பதினெட்டாவது IPL T twenty cricket திருவிழாவில் மொத்தம் பத்து அணிகள் பங்கேற்றன. இந்த தொடரில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா, ஐந்து முறை சாம்பியன் பட்டம் வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் உள்ளிட்ட ஆறு அணிகள் லீக் சுற்றோடு வெளியேறின. லீக் சுற்றின் முடிவில் பஞ்சாப், பெங்களூரு, குஜராத், மும்பை அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறின. இறுதிப் போட்டிக்கு பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் தகுதி பெற்றன. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ரஜத் படிடார் தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த rcb அணி இருபது ஓவர்களில் நூற்று தொண்ணூறு ரன்கள் எடுத்தது. தொடக்க வீரர் பிலிப் சால்ட் பதினாறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மயங்க் அகர்வால் இருபத்தி நான்கு ரன்கள், பட்டிடார் இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்தனர். நிதானமாக விளையாடிய கோலி நாற்பத்தி மூன்று ரன்களில் விக்கெட்டை இழந்தார். இதையடுத்து நூற்று தொன்னூற்று ஓரு ரன்கள் இலக்குடன் பஞ்சாப் அணி களமிறங்கியது. முதலில் இறங்கிய பிரியான்ஷ் ஆர்யா இருபத்து நான்கு ரன்களும் பிரம்சிம்ரன் சிங் இருபத்தி ஆறு ரன்களும் எடுத்து வெளியேறினர். அடுத்து வந்த இங்கிலிஸ் முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயஸ் ஒரே ஒரு ரன்னில் விக்கெட்டை இழந்தவுடன் அந்த அணி பெரிதும் தடுமாறியது. கடைசி வரை போராடிய பஞ்சாப் அணி வீரர் சஷாங்க் சிங் முப்பது பந்துகளில் மூன்று பவுண்டரி மற்றும் ஆறு சிக்சர்களுடன் அறுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு பஞ்சாப் அணி நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. பெங்களூரு அணி தரப்பில் புவனேஸ்வர் குமார், குரூனால் பாண்டியா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளும், யஷ் தயாள், ஜோஸ் ஹேசல்வுட், ஷெப்பர்ட் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். பதினெட்டு ஆண்டுகால IPL வரலாற்றில் முதன்முறையாக பெங்களூரு அணி சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளது. பெங்களூரு அணி முதன்முறையாக IPL கோப்பையை கைப்பற்றிய நிலையில் நாடு முழுவதும் அந்த அணி ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பெங்களூருவில் rcb ரசிகர்கள் இனிப்பு வழங்கியும் ஆடிப்பாடியும் மகிழ்ச்சியில் திளைத்தனர்.
IPL தொடங்கியது முதல் பெங்களூரு அணிக்காக விளையாடி வரும் விராட் கோலி நேற்றைய ஆட்டத்தின் இறுதி ஓவரில் அந்த அணியின் வெற்றி உறுதியானதால் ஹேசல்வுட் பந்து வீசிய போது ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. IPL இறுதிப் போட்டியின் ஆட்டநாயகன் விருது பெங்களூரு அணியின் குருணால் பாண்டியாவுக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் IPL வரலாற்றில் குருணால் பாண்டியா முதல் வீரராக மாபெரும் சாதனை ஒன்றை படைத்துள்ளார். அதாவது IPL வரலாற்றில் இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை இறுதிப் போட்டியில் இரண்டு முறை ஆட்டநாயகன் விருது வென்ற முதல் வீரர் என்ற வரலாற்றுச் சாதனையை குருணால் பாண்டியா படைத்துள்ளார். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இறுதிப் போட்டியின் ஆட்டநாயகன் விருதினை குருணால் பாண்டியா வென்றிருந்தார். நடப்பு IPL சீசனில் ஒட்டுமொத்தமாக எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அதிக ரன்கள் அடித்தவர் என்ற விருதினை குஜராத் டைட்டன்ஸ் அணியின் சாய் சுதர்சன் ஆரஞ்சு தொப்பியை தட்டிச் சென்றார். வளர்ந்து வரும் வீரர் விருதும் சாய் சுதர்சனுக்கு வழங்கப்பட்டது. நடப்பு IPL சீசனில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவருக்கான ஊதா நிற தொப்பி குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருபத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய பிரசித் கிருஷ்ணாவுக்கு வழங்கப்பட்டது. நடப்பு IPL சீசனில் ஃபேர் பிளே விருது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு வழங்கப்பட்டது.